ஹோட்டல் பாருங்கள், இதான் போர்டு நம்மளுக்கு. இந்த காலேஜ் ரோட்டில் ஸ்ட்ரைட்டாக வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு போர்டு வச்சுருக்காங்க. போர்டு பார்த்தீங்கன்னா உள்ளே அதுக்கப்புறம் அப்படியே என்ட்ரன்ஸு பக்கத்தில் பாருங்கள், அப்படியே ரயில் வந்து சூப்பராக போயிட்டுருக்கு பாருங்கள் பின்னாடி.
ட்ரெயின் தண்டவாளம் ட்ரெயின்.
செமையா இது ரயில்வே கேட்டுலேயே வந்து வந்து வந்துட்டு பாருங்க. பாருங்க, நம்ம வந்து ஒரு சூப்பரான இடத்த சூஸ் பண்ணி இயற்கையாக நம்ம வந்து சாப்பிட வந்திருக்கோம். இந்த செட்டப்லாம் இந்த மாதிரி தான் இருக்குது. உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்க அப்படின்னா பாருங்க, செட்டிங் நம்ம உட்காந்துருக்கிறது இந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம உட்காந்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்டு கொடுத்துருக்காங்க. ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது. இதில் எல்லா வெரைட்டியும் நம்ம சாப்பிட போகிறது கிடையாது. நம்மளுக்கு பிடிச்ச ஒரு ரைஸ் மட்டும் நம்ம சொல்லியிருக்கோம். அது வந்ததுக்கப்புறம் என்னென்ன வெரைட்டி வந்திருக்கு, எப்படி டேஸ்ட் இருக்குது அப்படின்ட்டு இன்னைக்கு பார்க்கலாம். ஹோட்டல் நேம் பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், பப்பாயா ஃபேமிலி வந்து ரெஸ்டாரண்ட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபேமிலியோடு நம்ம வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பரான இடம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக நம்மளுக்கு வந்து ஃபேமிலியாக வந்தோம் அப்படின்னா எந்த ஒரு டிஸ்டர்பும் இல்லாமல் வந்து நம்ம உட்காந்து சாப்பிட்லாம். குழந்தைகளோட ரொம்ப சூப்பராகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சுற்றி நல்லா காத்தோட்டமான ஒரு இடமும் கூட. நம்ம நிறைய சிட்டியில் வந்து சாப்பிட்டு பார்த்துருப்போம். இந்த மாதிரி ஒரு இயற்கையான இடம் வந்து தெரியறதில்ல. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வஞ்சிப்படை ரோட்டில் முன்னாடியே வந்து கார்னர்லேயே இருக்குது. உங்களோட அந்த லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுத்துட்றேன். கடை பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான்.
இங்கே பாருங்க, வாழையில வந்துருச்சு. இன்னும் சாப்பாடு வரல, வெயிட்டிங்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெப்சி ஒன்று வாங்கியிருக்கோம். வாட்டர் பாட்டில் ஒன்று கொடுத்துட்றாங்க. இதெல்லாமே நம்ம பில்லோட தான் பேக் ஆகிடும்னு நினைக்கிறேன். சிக்கன் ரைஸ்க்கு வெயிட்டிங். இதுக்கு ரெண்டு ஸ்பூனு. பாருங்க, குழந்தைகள்லாம் வந்து உடனே சாப்பிட்டு உடனே கை கழுவ வேண்டியது இல்லைங்க. இதை எடுத்து நம்ம அப்படியே தொடச்சிக்கலாம். எத்தனை டிஷ் அப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க, செமையாக இருக்கு.
மீல்ஸ் வந்து ரெடியாக இருக்குங்க.
இது உடனுக்குடனே ரெடி பண்ணுவீங்களாப்பா? சொன்னதுக்கு அப்புறம் தான்.
ம்.
ஃபஸ்ட்டு நல்லா ஜில்னஸாக இருக்குங்க. செம்ம கூலிங்காக கொடுத்துருக்காங்க, செம்மையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், நல்லா பிராண்டாகவே கொடுக்குறாங்க தண்ணி பாட்டிலெல்லாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே முக்கியமானது சாப்பாடு வந்து நம்ம என்ன கேட்குறோமோ அதை வந்து உடனடியாக செஞ்சு கொடுக்குறாங்க. அதனால ரொம்ப டைமிங் ஆகுது. நம்ம வந்து இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் ரைஸ் பாருங்க, செம்மையாக இருக்குது. எல்லாத்தையும் இன்றைக்கி நம்ம சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்ட்டு உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து நம்ம சிக்கன் ரைஸ் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூடாக இருக்குது. சிக்கனையும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதோட கொஞ்சம் சாதத்தையும் எடுத்துக்கோங்க. அப்படியே எடுத்துட்டு செம்மையாக இருக்குங்க. நல்லா காரம் பெப்பர் போட்டிருக்காங்க. சிக்கன் ரைஸ் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அடுத்த ஐட்டம் என்னன்னு பார்க்கலாம். செம்மையாக இருக்குங்க. அது பார்த்தீங்கன்னா உடனே உடனே நம்ம போட்டதுனால டேஸ்ட்லாம் ரொம்ப பக்காவாக காரசாரமாக இருக்குது. சிக்கன் ரைஸ் வந்து பார்த்தாச்சு. அடுத்து என்ன வருதுன்னு பார்த்துட்டே இருப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒயிட் ரைஸ் வந்து இன்றைக்கி எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக ஒயிட் ரைஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஒரு ஹாட் பாக்ஸில் ரொம்ப சூட சூட பார்த்தீங்கன்னா சாப்பாடு ரெடியாகி தொடவே முடியாது, ரொம்ப ஹீட்டு. ஹாட் பாக்ஸில் போட்டு கொடுத்துட்றாங்க. நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்லாம். ஒருத்தருக்கு நம்ம ஆர்டர் பண்ணாவே ரெண்டு பேர் வந்து சாப்பிட்லாம்.
இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்கன் குழம்பு கொடுத்துருக்காங்க. ஒயிட் ரைஸ்க்கு சிக்கன் குழம்பு. அதுக்கடுத்து ரசம் கொடுத்துருக்காங்க. நாங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாட்டுக்கோழி கிரேவி வந்து வாங்கிட்டோம் இந்த இதுக்கு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது நாட்டுக்கோழி சிந்தாமணின்னு சொல்லுவோம் இல்லையா, அது. ஏன்னா எல்லாமே நாட்டுக்கோழிலேயே நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தான் பார்த்தீங்களா சிக்கன் ரைஸ், இது ரெண்டு சொல்லியிருக்கோம். இப்போ இப்போதைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இது மட்டும் நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம். இது எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணிவிட்டு அப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வேறு என்ன இருக்குது அப்படின்னு கேட்டு பார்க்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம சாப்பிட்டு பார்க்க போகிறோம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழியில் சிந்தாமணின்னு சொல்லி சொல்கிறாங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்லா காரசாரமாக சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா சுட சுட நம்மளுக்கு கிடைக்கிறப்போ எந்த நேரம் வந்தாலும் அவங்க வந்து உடனே வந்து குக் பண்ணி தர்றாங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா செட்டிநாடு சிக்கன் கிரேவி. இது வந்து நம்ம சாப்பாட்டுக்கு ஆர்டர் பண்ணியிருக்கோம். இது எப்படி இருக்குன்னு ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம். புளிப்பு காரம் எல்லாமே சேர்ந்து செம்மையாக இருக்குங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம சாதத்தில் போட்டு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு நம்ம இந்த சிக்கன் ரைஸோட நாட்டுக்கோழி வச்சு பாத்திரத்தில் சாப்பிட்றது பார்த்துக்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. கிரேவி என்னதான் ஸ்பூன் இருந்தாலும் கையில் சாப்பிட்ற மாதிரி வராதுங்க. நான் வந்து இன்னைக்கு கையில் தான் சாப்பிட்றேன். கிரேவியோடு நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பீஸ் ஒன்று வச்சுக்கோங்க. வச்சுட்டு சாதத்தோட சேர்த்து அடுத்து நாட்டுக்கோழி.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா முட்டை வந்துருச்சு. முட்டை வந்து அவிச்ச முட்டையும் கேட்டிருக்கோம். இப்போ வந்து முட்டை பொரியல் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இது எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். சூடாக இருக்குது, ஆனால் சூப்பராக இருக்குது. எல்லாமே செம்மையாக இருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒயிட் ரைஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். நான் சாப்பிட்டு முடிச்சிடுறேன். ஃபஸ்ட்டு
நீ பாட்டு சாப்பிடுவா.
சிக்கன் ரைஸ் வந்து கம்ப்ளீட்டுங்க. ரொம்ப சூப்பராகிடுச்சு. கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு நான் என்னென்னா சிக்கன் ரைஸ் சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் ஒயிட் ரைஸ் கண்டிப்பாக சாப்பிடணுங்க. ஏன்னா நம்ம இதை மட்டும் சாப்பிட்டு போனோம்னா கொஞ்சம் எல்லாமே ஆயிலாக இருக்குது. பரவாயில்ல, நல்லாவே சாப்பிடலாம். குழந்தைங்க நல்லா குக் ஆகிருக்கு, ரொம்ப சூப்பராகவே இருக்குது. அடுத்ததாக பாருங்கள், ஒயிட் ரைஸ் நல்லா சுட சுட இருக்குது. இந்த மாதிரி வச்சுட்டாங்கன்னா நம்மளுக்கு தேவைக்கேற்ப நம்ம போட்டுக்கலாம், வேஸ்டேஜ் ஆகாது. அளவளவாக நம்மளுக்கு கொடுத்துட்றாங்க. கொஞ்சமாக நம்ம சிக்கன் குழம்பு டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரசம் டேஸ்ட் பார்க்கலாம். இது வந்து சிக்கன் குழம்பு கொடுத்துருக்காங்க, எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். இதுவும் நல்லா காரமாக நல்லா சூப்பராக இருக்குங்க. ஒயிட் ரைஸ்க்கு வந்து தகுந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்லா தான் இருக்குது. இது கூட நீங்கள் இந்த கிரேவி வச்சு சாப்பிட்லாம். ஏன்னா இது எம்டி குழம்பு தான் கொடுத்துருக்காங்க. அது கூட இந்த நாட்டுக்கோழி கிரேவி இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்கள் கூட ஆட் பண்ணி கொஞ்சம் இந்த பீஸையும் கொஞ்சம் சாப்பாடையும் சேர்த்து சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி.
நல்லா இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்ததாக நம்ம வந்து ஃபைனலாக ரசம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாங்க. நல்லா மிளகு ரசம் போல் ரொம்ப சூப்பராக இருக்குது வாசனையே. என்னடா எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறேன் நினைக்காதீங்க. ரசம் மட்டும் கொஞ்சம் புளிப்பாக இருக்குது. இந்த காரத்துக்கு தகுந்த மாதிரி புளிப்பு கொடுத்துருக்காங்களா என்னன்னு தெரியல. ரசம் நல்லா புளிப்பாக இருக்குது, ஆனால் டேஸ்ட்டாக இருக்குது, நல்லாவே இருக்குது. சாப்பிட்லாங்க. ஒயிட் ரைஸுக்கும் ரசம் ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்து நெக்ஸ்ட்டு பாருங்கள், சப்பாத்தி டேஸ்ட்டு பார்க்கலான்னு ரெண்டு சப்பாத்தி கேட்டோம், கொண்டு வந்திருக்காங்க. எப்படி மடித்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரொம்ப நல்லா சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப சுட சுட கொடுத்துருக்காங்க. கொஞ்சமாக சப்பாத்தி இப்படி பிச்சுக்கோங்க. இந்த கிரேவியில் அப்படியே விட்டு பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துட்டு நல்லா மடித்து சூப்பர் அப்படியே பிச்சுக்கோங்க. நல்லா இந்த பாருங்கள், இந்த பீஸ் இருக்கு இல்லையா, அதை அப்படி வச்சு மிளகா வேறு இருக்குது, அப்படியே எடுத்துட்டீங்க பாருங்கள். அப்படியே வாய்க்குள்ளே எடுத்துகிட்டு போயிட்டு சூப்பராக இருக்குங்க சப்பாத்தி. இப்படி எடுக்கிறது எடு கம்ப்ளீட்டுங்க, எல்லாம் முடிஞ்சுது. லாஸ்ட்டாக ஃபைனலாக பார்த்தீங்கன்னா முட்டை அவிச்ச முட்டை வாங்கி வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம ஃபைனலாக இது சாப்பிட்டு முடிக்க போகிறோம். அவ்வளோதான் முடிஞ்சுது. சுடுது முட்டை இருந்தாலும் வச்சு சாப்பிட்டு
குழம்போட.
அவ்வளோதாங்க, எல்லாம் சாப்பிட்டு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. எல்லாமே நல்லா இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபேமிலியோடு வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். செம்மையான ஒரு வீட்டில் நம்ம எப்படி நார்மலாக உட்காந்து சாப்பிடுவோம் அந்த மாதிரி ஒரு எந்த ஒரு டிஸ்டர்ப் இல்லாமல் செம்மையாக வந்து உட்காந்து சாப்பிட்டுருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் நான் எப்படி சாப்பிடுவேனோ அதே மாதிரி தான் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி சாப்பிட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் கடைசியாக ஒரு முட்டை வேக வச்சு கொடுத்தாங்க.
அதுவும் ரொம்ப சுட சுட ரொம்ப சூப்பராக இருக்குது. அது வேக வைக்கிறதாங்க மெயினு. குக்கிங்கெல்லாம் பாருங்கள் ரொம்ப சூப்பராக இருக்குது. பத்து நிமிஷம் ஆகும் அப்படின்னு சொன்னாலும் செம்மையாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து எல்லாமே இந்த சைடு வஞ்சிப்பாளையம் வந்தீங்க அப்படின்னா பப்பாயா ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் அப்படின்ட்டு இருக்குது. அதோட நான் லிங்க்கு கீழே கொடுத்துட்றேன். கண்டிப்பாக ஒரு தடவை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட்டில் சந்திக்கலாம். பாய். திருப்தியாக சாப்பிட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் பெப்சியை கொஞ்சம் நம்ம குடிச்சிக்கலாம். ஃபைனலாக முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், நம்மளுக்கு பல்லில் ஏதாவது மாட்டிக்கிச்சு அப்படின்னா குத்துறதுக்கு குச்சி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ஜீரா மிட்டாயின்னு சொல்லுவோம் இல்லையா, அசைவம் சாப்பிட்டா எல்லா கடையிலையும் வச்சுருப்பாங்க. இதுவும் நம்மளுக்கு வந்து சர்வ் பண்ணுறாங்க. இதையும் நல்லா வாயில் போட்டுட்டு பல்ல ஏதாவது சிக்கிறதுனா வச்சு இந்த மாதிரி குத்தி எடுத்துக்கோங்க. குத்தி எடுத்துட்டு போட்டுக்கலாம். ஓகே, இந்த கடை வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நம்ம எல்லாரும் சூப்பராக வந்து கவனிச்சாங்க. சர்வர் ரொம்பவுமே செம்மையாக இருக்குது. இங்கே எனக்கு பிடிச்ச விஷயம் சாப்பிட்றத விட நம்மளை வந்து கவனிக்கிறதுக்கு ஆள் வந்து ரொம்ப தேவை இல்லைங்களா? அது வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப சூப்பராக இருக்குது. அவங்களே வந்து இதோட லொக்கேஷனு எங்கே இருக்குது, என்ன விவரம் அப்படின்ட்டு அந்த தம்பியே உங்களுக்கு வந்து நான் பேச சொல்கிறேன். வெயிட் பண்ணுங்க. சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு தம்பி.
சரிங்க.
உங்கள் ஹோட்டலில் என்ன ஸ்பெஷலு அதிகமாக சாப்பிட்றது?
நாட்டுக்கோழி நம்ம கடையில் நல்லா போகும்.
நாட்டுக்கோழி இந்த பகல் டைம் விட நைட் நேரம் வந்தால் நல்லா இருக்கும் இல்லையா?
நாட்டுக்கோழி நல்லா போகும். வந்தாங்கன்னா ஒரு கிலோ நைட்டு நல்லா போகும். ஃபேமிலி கூட்டம் இருக்கும்.
இந்த முழு கோழியெல்லாம் கிடைக்கிறதெல்லாம்
ஆ, முழு கோழி போடுவோம். தந்தூரி இருக்குது. விங்ஸில் ஒரு தந்தூரி போடுவோம். காடை தந்தூரி போடுவோம். எல்லாமே போடுவோம்.
நைட்டில் வந்தால் ஃபேமிலி எந்த நேரம் வந்தாலும் சாப்பிட்லாமா?
நைட் டைமில் எல்லாமே கிடைக்கும். ஆ, ஃபேமிலி எப்போ வேணாலும் சாப்பிடுவோம்.
டைமிங் இருக்கா? இவ்வளோ நேரத்தில் தான் வரணும்.
காலைல பதினொரு மணிக்கு கடை ஓப்பன் பண்ணுவோம். நைட்டு பதினொரு மணி வரைக்கும் இருக்கும்.
காலையில் பதினோரு மணி நைட்டு பதினோரு.
நைட்டு பதினொரு மணி வரைக்கும் கடை இருக்கும்.
சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதை விட பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட சர்வர் இது ரொம்ப செமையாக பிடிச்சிருந்துச்சு.
ஆ, சரி.
இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலேஜ் ரோடு, அதில் வந்து வஞ்சிபாளையம் ஸ்டாப்பில் முன்னாடியே வந்து பப்பாயா அப்படிங்கிற ஒரு ரெஸ்டாரண்ட் தான் அது, ஃபேமிலி ரெஸ்டாரண்ட்டு. பார்த்தீங்கன்னா இப்போ நான் முன்னாடியே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் போட்டிருப்பேன். தனித்தனியாக வந்து ஃபேமிலியாக உட்காந்து எல்லோரும் செம்மையாக சாப்பிட்லாம். இது ரொம்பவுமே நல்லா கவனிக்கிறாங்க. இந்த பக்கம் வந்தீங்க, காலேஜ் ரோடு சைடு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்து வேற ஒரு ரெஸ்டாரண்ட்டில் பார்க்கலாம். பாய். பாருங்கள், இப்போ வந்து நம்ம பார்த்திங்கன்னா சிக்கன் ரைஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதனால் நான் வீட்டுக்கு கூட மூணு பார்சல் வாங்கியிருக்கேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், கை துடைக்கிறதுக்கு அப்புறம் ஸ்பூனு மரம் இதில் கொடுத்துருக்காங்க. பார்சல் ரொம்ப சூப்பராக இருக்குது. பாருங்கள் பேக்கிங்.